Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா நான். Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் ஒன்று போடுங்க. சரியா? வசந்தபாலா ஐம்பன் ஜுவல்ஸில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நான் ஆல்ரெடி நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். திருமங்கல்யம், தாலி செயின் அதெல்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கா. வாங்கினவா எல்லாருமே ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்துட்டு நெக்லஸ், ஹாரம் செட்டு. இப்போ ஒரு மேரேஜ் போகிறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இல்லை ஒரு ரிசப்ஷன் போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய செட்ஸ் நம்மளால் நினச்சா கோல்டில் இப்போ ஈவன் 1 கிராம் வாங்கணுன்னாலும் கூட ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்குது. நாளுக்கு நாள் ஏறிண்டே போகிறது. ஸோ கோல்டு மாதிரியே இருக்க மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டம்ஸ் வாங்கி நம்ம போட்டுன்னு போனால் கொஞ்சம் நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? நாலு பேரை பார்க்கலாம், அங்கே ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணும்போது தைரியமாக பண்ணலாம். சி ஒன்றுமே இல்லாமல் வெறுங்கழுத்தோட போகிறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இல்லாமல் பார்க்குறவா எல்லாருமே ஐயோ இவன் கோல்டு வாங்கிட்டா போல் இருக்கே அப்படின்னு நினைக்கிற அளவில் இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும், அது உண்மையும் ஆல்சோ. ஏன்னா இது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இங்கே. எல்லாமே வந்துட்டு பக்கா கோல்டு மாதிரியே இருக்கும். எனக்கு திருமங்கல்ய செயின் அண்ட் அந்த சரடு அண்ட் அந்த திருமங்கல்யம் எல்லாருமே சேர்த்து போட்டுன்னு இருக்கா. போட்டுட்டவாலாம் ரொம்ப மாமி அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு மாமி, ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு நிறையா பேர் எனக்கு திருப்பி ஃபீட்பேக் கொடுத்துருக்கா. அதே மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் எல்லாரும் பாருங்கோ. பார்த்துட்டு எங்கேயாவது போகணும், இது ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும் அப்படின்னா ஐயோ நம்ம என்னம்மா வெறுங்கழுத்தோட போகிறது, நம்ம எல்லாருமே இதை அடகு வச்சிருக்கலாம், இல்லை விற்றுருக்கலாம். நிறைய பிரச்சனைகள் இருக்குது வாழ்க்கையில், படிப்புக்காகவும் இல்லை மெடிக்கல் ஃபீல்டில் உடம்பு முடியாமல் போனது, இல்லை வீடு வாங்க நிலம் வாங்க, நிறைய பிரச்சனைகள் எல்லாருக்கும் உள்ள வாழ்க்கையில். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் மனசை விட்டுறாதீங்கோ. இந்த மாதிரி ஐம்பன் ஜுவல்ஸ் வாங்கி நீங்கள் போட்டுட்டேன்னாக்கா, ஈவன் எஸ்பெஷலி வசந்தபாலா ஐம்பன் ஜுவல்ஸ் மதுரை சிம்மக்கல்லில் இருக்குது. நம்பர் நான் கொடுத்துருக்கேன், எனக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. வேறு ஏதாவது கேட்கணுன்னா நீங்கள் கால் பண்ணியும் நீங்கள் பேசலாம். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக ஃபோன் எடுப்பேன். எனக்கு கமெண்ட் பார்க்க டைம் இருக்காது, நீங்கள் கமெண்ட் போட வேண்டாம், கால் பண்ணி பேசுங்க. சரியா? நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, பேங்கிள்ஸ் இருக்குது, ரிங் இருக்குது. அதே மாதிரி ரிங்கெல்லாம் நிறைய பேர் வந்துட்டு எனக்கு நேம் அடித்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியே கேட்டுட்டு இருந்தா. ஸோ அதே மாதிரி என்ன பேர் நீங்கள் சொல்கிறீங்களோ அதே மாதிரி நேமும் நம்ம அடிச்சும் கொடுத்துருவோம் அதில். பட் அப்படியே 100% அது எல்லாமே கோல்டு மாதிரி வருஷக்கணக்காக நான் போட்டுருக்கேன். எல்லாமே ரிங் எல்லாமே கோல்டு மாதிரி அப்படியே தான் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தா, ஹாரம் செட்டு வேணும், நெக்லஸ் செட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா எல்லாருமே. ஸோ that எல்லாருக்கும் இது தெரியணுமே, இது பாருங்க, பார்த்துட்டு வேணும்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. எப்படி அனுப்பணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்புறமா. அண்ட் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே இருக்குது. வேறு என்ன பேங்கிள் கலெக்ஷன் வேணும், இல்லை வேறு ஏதாவது கல் வச்சு கலெக்ஷன்ஸ் வேணும், இல்லை ஸ்டெட்டு கலெக்ஷன்ஸ் வேணும், என்ன வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. பட் டைம் இருக்கும்போது நான் பார்க்குறேன். நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணியே எனக்கு நீங்கள் பேசலாம். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக கால் எடுத்து பேசுவேன். அப்படி கொஞ்சம் பிஸியாக இருந்தேன்னா திருப்பி நானே உங்களுக்கு 2-3 கால் ரிப்பீட்டடாக வந்திருந்ததுன்னா நானே திருப்பி கால் பண்ணி உங்களுக்கு நான் பேசுகிறேன்.
அண்டு இந்த பிரேஸ்லெட்டு எல்லாமே இருக்குது. என்ன வேணும் உங்களுக்கு எல்லாமே இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி what ever you want எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்துட்டு நம்ம ஆர்டர் பேர்லேயும் பண்ணித்தரோம். இந்த மாதிரி மாடலில் வேணும் அப்படின்னாக்கா பட்டறையில் கொடுத்து நாங்கள் ஆர்டர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. என்ன வேணுமோ நம்ம அப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி வாங்கணும்னு. Just be happy everyone. Bye.